ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம 2019 ரிலீஸ் ஆன prathi poovankozhi அப்படிங்கிற மலையாளம் ஃபில்மை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபில்மோட ஸ்டார்டிங் சீனில் ஒரு பையன் ஒரு பெரியவரை சைக்கிளில் வச்சு கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கிறான். தென் அப்படியே கொஞ்சம் தூரம் போன பிறகு இந்த பெரியவர் இந்த சைக்கிளை இங்கே வச்சுக்கிட்டு இனிமேல் நடந்து போ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இப்போ மேட்ரு என்னன்னா, அந்த பையன் இவர்கிட்ட லிஃப்ட் கேட்டான். அதுக்கு இந்த கிழடு சைக்கிளை ஓட்டுறதுக்கு அவங்ககிட்ட தந்துட்டு இவர் பின்னாடி ஹாயாக இருந்து வந்தார். அப்படியே அவர் வர வேண்டிய அவரோட தங்கச்சி வீடு வந்ததும் சைக்கிள் அங்கே வச்சுக்கிட்டு நீ நடந்தே போ அப்படிங்கிற மாதிரி அவனை அனுப்பி வச்சுட்டாரு. இப்போ இந்த ஓல்டு பண்ண இந்த விஷயம் அந்த பையனுக்கு ஷாக்கு. ஆனால் ஒன்றும் பண்ண முடியாதுல்ல, அதனால சைலண்டா போயிடுறான். தென் அந்த கிழடு அவரோட தங்கச்சியோட வீட்டுக்கு போனதும் அவங்க தங்கச்சி அவர்கிட்ட பையனை தேடுறதுக்காக புரோக்கர்கிட்ட பேச சொன்னோன்னே பேசுனியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு இந்த ஓல்டு சொல்லியாச்சு சொல்லியாச்சு, இன்னும் 2 நாள்ல பொண்ணு பார்க்கறதுக்கு வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இது இப்படியே இருக்கிறப்போ நம்ம ஃபில்மோட ஹீரோயின் ஃபாஸ்ட்டாக ரெடியாகி வெளியே வர்றாங்க. நம்ம ஹீரோயினோட நேம் மாதுரி. இப்போ இவங்க பையனை தேடிட்டு இருக்கிறது ஹீரோயினுக்காக தான். மாதுரி ஒரு டெக்ஸ்டைல்ஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால லேட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி அடாவடியா ஃபாஸ்ட்டாக கிளம்பி போயிட்டு இருக்கிறப்போ இந்த ஓல்டு அர்ஜென்ட்டா கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் கடைக்கு வந்திருக்குது, ஈவினிங் நீ தான் வந்து அதை தச்சு தரணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு மாதிரி சரி ஈவினிங் டியூட்டி முடிஞ்ச பிறகு வரேன், ஆனால் ஒரு கண்டிஷன், உங்களுக்கு கிடைக்கிற பேமெண்ட்ல பாதி எனக்கு தரணும் அப்படின்ட்டு கராரா பேசுறாங்க. அதுக்கு இந்த ஓல்டு சரி அதெல்லாம் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி ஒத்துக்கிறாரு. அப்படின்னா இந்த ஓல்டு ஒரு டெய்லர் ஷாப் வச்சிருக்கிறாரு, பட் தைக்க தெரியாது. தென் அப்படியே மாதிரி ஒர்க்குக்காக போயிட்டு இருக்காங்க. வழியில மாதிரியோட ஃப்ரெண்டு ரோசம்மா அவங்களோட பாய் ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு இருக்கிறாங்க. மாதிரி ரொம்ப அர்ஜென்ட்டா போயிட்டு இருக்கிறனால ரோசம்மாவை கவனிக்கல. தென் ஃபோன் காலை கட் பண்ண பிறகு வழியில வர்ற ஒருத்தர்கிட்ட லிஃப்ட் கேட்டு ரோசம்மா கிளம்புறாங்க. அப்படி போயிட்டு இருக்கிறப்போ வழியில மாதிரியை பார்த்ததும் இறங்கி அவங்க கூட நடக்க ஸ்டார்ட் ஆகுறாங்க. தென் அப்படியே ரெண்டு பேரும் பஸ்ல ஏறி சீட்ல உட்காடுறாங்க. ஸ்கூல் பிள்ளைங்க, காலேஜ் பசங்க, வேலைக்கு போறவங்க அப்படின்னு காலையில ட்ரிப்புங்கிறதுனால எப்பவும் போல கூட்டமாவே தான் இருக்குது. அப்படி இருக்கிறப்போ அந்த பஸ்ல இருக்கிற ஒரு 7:30 மாதிரியை பார்த்து அவங்க பக்கத்துல வந்து நிக்கிறான். அவரோட நேம் அந்த பன். இப்போ இந்த 7:30 மாதிரியோட பக்கத்துல வந்ததுக்கான ரீசன் ஒரு மோசமான ரீசன். இப்போ மாதிரியோட ஃப்ரெண்டான ரோசம்மா மாதிரிக்கு சில போட்டோஸை மொபைல்ல காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. தென் கொஞ்சம் டைமுக்கு பிறகு சடனா பஸ் டிரைவர் பிரேக் அடிக்கிறாரு. அதே டைமை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைச்ச இந்த அந்தப்பன் மாதிரிக்கு மேலே அப்படியே விழுறான். எப்படி இந்த பொண்ணை டச் பண்ணணும்னு நினைச்ச இவன் டச் பண்ண பிறகு பெரிய நல்லவன மாதிரி டிரைவர்கிட்ட பார்த்து போய் தொலையா அப்படிங்கிற மாதிரி சத்தம் போடுறான். அப்போ கண்டக்டர் சார் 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 நீங்க பின்னாடி வந்து நில்லுங்க சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதனால இந்த அந்தப்பனுக்கு வேற வழியே இல்லாம பின்னாடி போய் நிற்கிறான். இப்போ மாதிரி இவனை கொஞ்சம் நோட் பண்ணி வைக்கிறாங்க. தென் பஸ் ஸ்டாண்டுக்கு வருது. பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து எல்லாம் இறங்கி தங்களோட ஒர்க்கை பார்க்கறதுக்காக போறாங்க. அப்படியே மாதிரியும் ரோசமாவும் அவங்களோட டெக்ஸ்டைல்ஸுக்கு வர்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேல்ஸ் விமனா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி அன்னைக்கு நாள் ஈவினிங் ஆகுது. ஈவினிங் ஆனது மாதிரி ஓனர் கிட்ட போய் சார் இன்னைக்கு கோவிலுக்கு போகணும் சார் அப்படிங்கிற மாதிரி போய் சொல்லி அந்த ஓல்டுக்கு துணி தைக்கிறதுக்காக அவரோட டெய்லர் ஷாப்புக்கு போறாங்க. அப்படி அங்க போய் ரொம்ப டைமா ட்ரெஸ் எல்லாத்தையும் தச்சு முடிச்ச பிறகு ரெண்டு பேரும் ஹாப்பியா வீட்டுக்கு ரிட்டர்ன் வர்றாங்க. Then next day morning ஒரு பேங்க் மேனேஜர் மாதிரியோட வீட்டுக்கு வந்து பணத்தை கட்ட முடியலைன்னா கட்ட முடியாது அப்படின்ட்டு சொல்லிட்டு உங்களோட இடத்த எல்லாத்தையும் எங்களுக்கு தந்துருங்க, நாங்கள் பாத்துக்கிறோம், அதை விட்டுக்கிட்டு என்ன இந்த மாதிரி எல்லாம் அலைய வைக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சத்தம் போடுறாரு. இப்போ இந்த மாதிரி ஏன்டா காலையிலே தொடங்குறீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பொண்ணு சேடா ஒர்க்குக்கு போயிட்டு இருக்காங்க. தென் பஸ்ல ஏறுறாங்க. ரோசம்மாவுக்கு சீட்டு கிடைச்சிடுச்சு. மாதிரி நின்றுகிட்டே இருக்கிறாங்க. அப்படியே பஸ் போக போக சில சீட்டெல்லாம் காலி ஆனாலுமே கூட இந்த பொண்ணு காலையில நடந்த விஷயத்தை பத்தியே யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ அதே டைம் அங்கிருந்து ஒரு கண்ணு, அந்த ஆந்த கண்ணை ஆந்தப்பன் எதையோ தேடிக்கிட்டே இருக்கிறான். அப்படி என்னதான் இந்த புழுதி தேடுறா அப்படின்னு பார்த்தா மாதிரியே. அப்படி அவங்கள கண்டுபிடிச்சதும் கொஞ்சம் கொஞ்சமா முன்னாடி போய் அவங்க பக்கத்துல போய் நிக்கிறான். அப்படி பக்கத்துல போய் நின்று ஒரு மார்க்கமா பார்த்துக்கிட்டே இருக்கிறான். இப்ப முன்னாடியே சொன்ன மாதிரி தான் மாதிரிக்கு காலையில நடந்த விஷயத்தினால மூட் ஆஃப். தென் அப்படியே பஸ் ஸ்டாண்டுக்குள்ள வருது. பஸ் ஸ்டாண்டுக்குள்ள வந்ததும் டிரைவர் பிரேக் பிடிக்கிறாரு. இப்ப இந்த சுச்சுவேஷனை யூஸ் பண்ணிக்கிட்டு இந்த ஏழரை மாதிரியோட பின்னாடி டச் பண்றான். இப்படி இந்த ஏழரை பண்ணிக்கிட்டு முன்னாடியும் பின்னாடியும் பார்க்காம ஃபாஸ்டா இறங்கி வெளியே போறான். அதே டைம் மாதிரி ஃபாஸ்டா டென்ஷன் ஆகி யாருன்னு பாக்குறப்போ இந்த ஏழரையோட மூஞ்ச மட்டும் பார்த்துடுறாங்க. இப்போ இந்த மாதிரி இந்த ஏழரை ஃபாஸ்டா இறங்கி போனாலுமே கூட மாதிரி அவனை விடுற மாதிரி இல்லை. தென் பஸ்ல இருந்து இறங்கி அவன் பின்னாடியே போறாங்க. பட் அந்த ஏழரை எதையுமே கண்டுக்காம ஃபாஸ்டா ஓடிடுறான். தென் பஸ்ல இருந்து மெதுவா இறங்கி வந்த ரோசம்மா இங்க என்னடி பண்ணிட்டு இருக்கிற, என்னாச்சு உனக்கு அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. இப்போ மாதிரி நடந்த விஷயத்த தன்னோட ஃப்ரெண்டு கிட்ட ஷேர் பண்றாங்க. அப்போ ரோசம்மா பஸ்ல இதெல்லாம் நார்மல் தாண்டி, பொண்ணுங்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் நடக்கிறதுன்னு புதுசா, நம்மளால என்ன பண்ண முடியும் சொல்லு, அதனால இதை இப்படியே விடு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. தென் அப்படியே ரெண்டு பேரும் டியூட்டிக்கு வந்துட்டாங்க. டியூட்டிக்கு வந்த பிறகு மாதிரி தன்னோட பேங்க் லோன் விஷயத்தை பத்தி யோசிச்சு யோசிச்சு டென்ஷன் ஆகிட்டே இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு ஷாப்லயும் கொஞ்சம் க்ரௌட் அதிகமா இருக்கிறதுனால ஓவர் டென்ஷன் வேற. தென் அப்படியே அன்னைக்கு டியூட்டி எல்லாம் கம்ப்ளீட் ஆகுது. டியூட்டி கம்ப்ளீட் ஆகி நைட் வீட்டுக்கு வந்த பிறகும் கூட ஒருத்தன் ஒரு பொண்ணோட அனுமதி இல்லாம எப்படி தொடுவான் அப்படின்ட்டு பஸ்ல நடந்ததை நினைச்சு டென்ஷன் ஆகிட்டே இருக்கிறாங்க. அப்படியே அதே தாட்ல அன்னைக்கு தூக்கமும் வரல. தென் அப்படியே மார்னிங் பஸ் ஸ்டாப்புக்கு வர்றாங்க. அவங்க ஏறுற பஸ்ஸை ஃபுல்லா செக் பண்றாங்க. அப்படின்னு அந்த ஆந்த கண்ணனை தேடிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்ப ரோசம்மா கொஞ்சம் ஃபாஸ்டா வந்து என்ன ஏண்டி விட்டுட்டு வந்துட்ட, அப்படி ஃபாஸ்டா யாருக்காக வந்த அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அப்ப மாதிரி முன்னாடி நாள் பஸ்ல ஒரு ஏழரை வந்தா இல்ல அவனை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு ரோசம்மா அவன் ஒரு ஆம்பளை, அவனை இப்ப என்ன பண்ண முடியும், சரி விடு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு மாதிரி அவன் ஒரு ஆம்பளைன்னா நமக்கு என்ன, நான் அவனோட ஃபேஸை பார்த்தேன், அவனை நான் விடுற மாதிரி இல்லை, பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல தான் எங்கேயாச்சும் அவனோட ஷாப் இருக்கும், அங்க போய் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரோசம்மாவை கூட்டிட்டு போறாங்க. அப்படி இவங்க தேடிட்டு இருக்கிறப்போ மார்க்கெட்ல ஒரு பெரிய ஃபைட் நடக்குது. அப்படி அந்த ஃபைட்ல ஒரே ஒருத்தன் மொத்த பேரையும் கூறு கூறா போட்டுக்கிட்டு இருக்கிறான். அது யாரான்னு பார்த்தா அதான் அந்த ஆந்தக்கண்ணன் அந்தப்பன். இவன் மாதிரி இவன் தான் அந்த ஏழரை அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் ரோசம்மா, ஏமா தாயே பார்த்தெல்லாம் அவன் எத்தனை பேரை போட்டு பொழந்துட்டு இருக்கிறான்னு, அப்படி இருக்கிறவன்ட்ட நீ போன அவனை என்ன பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்ப மாதிரி அவன் எவனா இருந்தா எனக்கு என்ன, என்னோட பெர்மிஷன் இல்லாம அவனால என்ன எப்படி தொட முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. தென் அப்படியே ஃபைட் எல்லாம் முடிஞ்ச பிறகு அந்தப்பன் அவனோட புல்லட் எடுத்துட்டு இங்கிருந்து கிளம்புறான். அப்படி அவன் கிளம்புறப்போ மாதிரி அவனை ஸ்டாப் பண்ணலாம் அப்படின்னு முன்னாடி போகவும் ரோசம்மா விடலை. தென் அப்படியே ரெண்டு பேரும் டியூட்டி கிளம்புறாங்க. தென் லஞ்ச் டைம்ல மாதிரி இந்த விஷயத்தை பத்தி தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணிட்டே இருக்கிறாங்க. தென் கொஞ்சம் டைம் பிறகு ஷீபா அப்படிங்கிற ஒரு லேடி மாதிரி கிட்ட வந்து அந்த பணம் தேடிட்டு இருக்கிறியா, அவனை நீ என்ன பண்ண போற, அவன் எங்க இருக்கிறான்னு எனக்கு தெரியும். அதுக்கு மாதிரி உனக்கு என்ன இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு ஷீபா, உனக்கு என்ன நடந்துச்சோ அதே மாதிரி எனக்கும் நடந்துச்சு, என்னால் அவனை ஒன்றுமே பண்ண முடியலை, நீயாச்சும் ஏதாச்சும் பண்ணு அப்படின்ட்டு சொல்லி இந்தா அப்படின்னு ஒரு அட்ரஸை தர்றாங்க. தென் மாதிரி இப்போ அவன் இந்த ரோசமாவையும் கூட்டிட்டு அங்கே கிளம்புறாங்க. தென் அப்படியே அங்கே போய் பார்த்தப்போ அங்கே இருக்கிற ஒரு பர்சன் இன்னொரு அட்ரஸை தந்து, இந்த அட்ரஸில் தான் அவர் இருப்பார், ஆனால் நீங்கள் போனால் சரியாகாது, ஏன்னா ஏழ்ரைங்க ஃபுல்லாக தண்ணியும் பாட்டிலுமா இருப்பானுங்க, அதனால கொஞ்சம் யோசிச்சுக்கோங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் மாதிரி அது எதையுமே கண்டுக்கிற மாதிரி இல்லை. அதனால எதையுமே காதில் வாங்காமல் டைரெக்டாக அவங்க தந்த அட்ரஸ்க்கே போகிறாங்க. இப்போ முதல்ல சொன்ன இந்த ரோசம்மா பாவம்னு, அதே மாதிரி மாதிரி கிட்ட மாதிரி மறந்தே போயிட்டேன், எனக்கு அர்ஜென்ட்டாக இன்னைக்கு வீட்டுக்கு போகணும், நான் போகிறேன், முடிஞ்சால் அப்புறமா பார்க்கலாம், இல்லைன்னா காலையில் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கிளம்பிட்டாங்க. தென் மாதிரி அவனை தேடி தேடி அந்த அட்ரஸுக்கு தனியாகவே போகிறாங்க. Time night 11:30. அதே டைம் ஒரு பைக்கு மாதிரிக்கு முன்னாடி வந்து கிராஸ்ல நிற்கிது. யாருன்னு பார்த்தா அந்த ஆந்தக்கண்ணன் ஆந்தப்பன். அதே டைம் ஒரு பொண்ணு ஆட்டோவில் வந்து இறங்குறாங்க. தென் அப்படியே அந்த ஆந்தப்பன் அந்த பொண்ணை பைக்கில் ஏற்றிட்டு கிளம்ப போகிறான். அப்போ மாதிரி இந்த ஏழரை கவனிச்சு பயங்கரமாக கத்துறாங்க. பட் இவங்களோட கத்தல் அவனோட காதில் கேட்கல. தென் இப்படியே பயங்கரமாக டென்ஷன் ஆகி விரக்தியில வீட்டுக்கு போயிட்டு சைலண்டாக இருக்கிறாங்க. அப்போ மாதிரியோட மாமா, அதாவது அந்த ஓல்டு, என்னாச்சு மாதிரி, ஏன் இவ்வளோ லேட்டு, உன்னோட அம்மாவை பாரு எப்போ இருந்தோ உன்னை தேடி பயந்துகிட்டு இருக்கிறா, ஏதாச்சும் ப்ராப்ளம் இருந்தால் சொல்லு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அப்போ மாதிரி உங்களுக்கு தைக்க வேண்டிய ட்ரெஸ் எல்லாம் தச்சுட்டு எடுத்துட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த மாதிரிக்கு அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான். இப்போ இங்கே வந்திருக்கிற இந்த ஓல்டு, அதாவது மாதிரியோட மாமா, அடிக்கடி வருவாரு போவாரு, அந்த மாதிரிப்பட்ட பர்சன். The next day மாதிரியும் ரோசம்மாவும் மார்க்கெட்ல நிற்கிறாங்க. அப்படி இவங்க நிற்கிறத பார்த்ததும் ஒரு பையன் போலீஸ் தான் மஃப்டியில வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறான். ஏன்னா இந்த ஏழரை ஆந்தப்பன் கிட்ட வேலை பார்க்குறான். அதே டைம் மாதிரிக்கு இவனை பார்த்ததும் இவன் இந்த ஆந்தப்பன் கூட இருக்கிறவன் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வந்துட்டு, அப்படி ஞாபகம் வந்த அடுத்த செகண்டே இவனும் ஓட ட்ரை பண்றான். இவங்களும் விடுற மாதிரி இல்லை, பிடிச்சிட்டாங்க. அப்படி பிடிச்சி அந்த ஏழரை எங்கடா அப்படிங்கிற மாதிரி கேட்டதும் அவனும் பயந்து ஒரு அட்ரஸை தர்றான். தென் மாதிரியும் ரோசம்மாவும் அந்த பையன் அந்த அட்ரஸுக்கு போய் உட்காந்துருக்குறாங்க. அப்படின்னா அது ஒரு ரயில்வே ஸ்டேஷன். அதே டைம் ரோசம்மா கொஞ்சம் குடிக்கிறது தண்ணி கிடைக்குதா பாக்குறேன் அப்படிங்கிற மாதிரி கிளம்புறாங்க. அதே டைம் அந்த ஆந்தப்பன் அங்க வந்து நிக்கிறான். அப்படி நிக்கிற டைம் அவங்ககிட்ட ஒரு ஆள் வந்து மாமூல் தந்துட்டு கிளம்புறாங்க. அப்படி தந்த பணத்தை எண்ணிக்கிட்டு இருக்கிறப்போ தான் மாதிரி அவனை பார்த்தாங்க. அப்படி அவனை பார்த்ததும் பயங்கர கோவத்துல அவன் பக்கத்துல போயிட்டே இருக்கிறாங்க. இதே டைம் அந்த ஆந்தப்பனும் மாதிரியை பார்த்துட்டான். அப்படி அவன் பார்த்ததும் மாதிரியை பார்த்து நடந்து வர்றான். ரெண்டு பேரும் அப்படியே நடந்து பக்கத்துல வர்றாங்க. இதே டைம் இவங்களுக்கு சென்டர்ல இருக்கிற ஒரு ரயில்வே ட்ராக்ல ஒரு ட்ரெயின் போகுது. இப்போ இங்க என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு பார்த்துட்டு இருக்கிற டைம்லயே இன்னொரு ரவுடி கேங்ல இருக்கிற ஒருத்தன் வந்து இவனை அட்டாக் பண்றான். இப்போ இந்த ஆந்தப்பன் சாவோட கையில உயிர் விளையாட்டு விளையாடிட்டு இருக்கிறான். அதே டைம் இங்க வந்த ரோசமா மாதிரி கிட்ட இதை நீயா பண்ண அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அப்ப மாதிரி இல்ல நான் இல்ல, எவனோ ஒருத்தன் இங்க வந்து இவனை வெட்டிட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. தென் இப்போ என்ன பண்றதுன்னே தெரியாத இவங்க ரயில்வே ஸ்டேஷனுக்கு வெளியே வந்து ஒரு காரை நிப்பாட்டி அந்த கார்ல இவனை ஏத்திக்கிட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறாங்க. இப்போ ரோசமா எதுக்காக இவனை காப்பாத்தணும், நீ அப்படியே விட்டுருந்தா செத்துருப்பான் இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்ப மாதிரி அவன் செத்து போனான்னா பண்ண தப்புக்கான தண்டனையை நான் எப்படி அவனுக்கு கொடுக்க முடியும், என்னோட பெர்மிஷன் இல்லாம என்ன தொட்டதுக்கான தண்டனை அவனுக்கு கிடைக்க வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி டென்ஷனா சொல்றாங்க. Then next சீன்ல ரெண்டு பேரும் டியூட்டில இருக்கிற டைம் ரெண்டு போலீஸ் இங்க வந்து மாதிரி கிட்ட நீங்க தானே அந்த பொண்ணு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணீங்க, சின்ன என்கொயரி ஒன்று இருக்குது, நீங்க போலீஸ் ஸ்டேஷன் வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போறாங்க. அப்ப ஓனர் மாதிரியான் ரோசமா கிட்ட என்னோட ஷாப்பில் காக்கி துணி விற்கிறதுக்கெல்லாம் விருப்பம் தான், ஆனால் காக்கி துணி போட்டவங்க இங்கே வர்றதுல எனக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதனால தயவு செஞ்சு நீங்கள் ரெண்டு பேரும் நாளைக்கு வேலைக்கு வந்துடாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. தென் ரெண்டு பேரும் வேற வழி இல்லாமல் போலீஸ் ஸ்டேஷன் போகிறாங்க. தென் அங்கே இருக்கிற ஒரு எஸ்ஐ இவங்க கிட்ட என்கொயரி எல்லாம் பண்ணி முடிச்ச பிறகு அவங்க நம்பரை வாங்கிக்கிட்டு இவரோட நம்பரை தந்துக்கிட்டு இந்த நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, ஏதாச்சும் இந்த விஷயத்தினால ப்ராப்ளம் வந்துச்சுன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இதனால மாதிரி சரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இங்கேருந்து கிளம்புறாங்க. தென் ஸ்டேஷன்ல இருந்து வெளியே வந்ததும் ரோசம்மாவுக்கு முன்னாடி பார்த்த ஷீபா அவங்க கால் பண்ணி ஒரு அட்ரஸை தர்றாங்க. தென் ரெண்டு பேரும் ஒரு ஆட்டோல ஏறி அந்த அட்ரஸுக்கு போயிட்டு இருக்கிறப்போ முன்னாடி ஸ்டேஷன்ல இருந்த எஸ்ஏ மாதிரி கால் பண்ணி இந்த நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இப்போ ஷீபா சொன்ன அட்ரஸுக்கு இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. வந்து பார்த்தா ஷீபா ஒரு பர்சன் கூட நிக்கிறாங்க. இப்போ இந்த பர்சன் இங்க என்ன சொல்றாருன்னா, மார்க்கெட்ல மாமூல் கலெக்ஷன் பண்ற விஷயத்துல அந்த ஆந்தப்பனுக்கும் எஸ்ஐக்கும் எப்ப இருந்தோ ஆகாது, அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டி ஆகணும் அப்படின்ட்டு தான் அந்த எஸ்ஐயே ஆள் வச்சு ஆந்தப்பனை வெட்டினான். இந்த விஷயத்த கரெக்டா தெரிஞ்சிக்காம நீங்க அவனை காப்பாத்தி ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணீங்க. அப்படி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி அவன் பொழைச்சிட்டான். அப்படி அவன் பொழைச்சதுனால அவனை வெட்டினவனோட கேஸை யாருக்கு தலைக்கு மேலே ஏற்றலாம் அப்படின்னு எஸ்ஏ பயங்கரமாக யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. அப்படி யாரும் கிடைக்கலன்னா உங்க மேலே தான் அந்த கேஸை போடுவார், கவனமாக இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த ஆந்தப்பன் உங்ககிட்ட தப்பாக நடந்துகிட்டதா ஷீபா சொன்னாங்க. அப்படி சொன்னால் அதனால தான் இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு டேரெக்டாக கேஸையே திருப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த பர்சன் இங்கேருந்து கிளம்புறாரு. இப்போ இது எல்லாத்தையும் கேட்ட மாதிரிக்கு வேலையும் போச்சு, என்னடா இது லைஃப் அப்படிங்கிற மாதிரி விரக்தியாக வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ அவரோட மாமா என்னம்மா இப்படியே இருக்கிற, என்னாச்சு சொல்லு அப்படிங்கிற மாதிரி கேட்கறதுனால மாதிரி நடந்த விஷயம் எல்லாத்தையும் ஓப்பனாக சொல்கிறாங்க. இப்போ இது எல்லாத்தையும் கேட்ட அவரோட மாமா இதெல்லாம் நமக்கு எதுக்குமா, நீ கொஞ்ச நாள் சைலண்ட் ஆயிரு, பிரச்சனை எல்லாம் தானா தீரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இப்போ மாதிரிக்கு வேலை இல்லை, வீட்டிலே தான் இருந்தாகணும். Then next day morning மாதிரிக்கு ரோசம்மா கால் பண்ணி வீட்டுக்கு வா அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறாங்க. மாதிரி போனதும் ரோசம்மா உன்னோட ஃபோனுக்கு என்னாச்சு, நைட்ல இருந்தே ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன், சுவிட்ச் ஆஃப் மட்டுமே வருது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ மாதிரி நைட்டு ஃபுல்லாக அந்த 7:30 எஸ்ஏ மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருந்தான், அதனால தான் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. தென் ரோசம்மா மாதிரி கிட்ட அப்ராட்ல இருந்து ஒரு சம்பந்தம் வந்திருக்குது, ஆல்ரெடி லவ் பண்றேங்கிற பேர்ல 5-6 பேரை கலத்தி விட்டுட்டேன், ஆனா ஒரே ஒருத்தன் மட்டும் என்ன பண்ணாலும் போகவே இல்லை, அவனை என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு மாதிரி கிட்ட கேட்குறாங்க. அப்போ மாதிரி இதுக்கு நீ டென்ஷன் ஆகாத, நான் இந்த விஷயத்தை பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. Then next day ரெண்டு பேரும் ஒரு பிளேஸ்ல இருக்கிறாங்க. அப்போ அங்க ஒரு பர்சன் வந்து ரோசம்மாவை கட்டி பிடிச்சி hi baby how are you அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். இவன் தான் ரோசம்மாவோட கரண்ட் பாய் ஃப்ரெண்ட். மாதிரி இப்போ விஷயத்த சொல்லி பிரேக்கப் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்போ இவனு வேற வழி இல்லாம கஷ்டப்பட்டு ரெண்டு டைலாக் எல்லாத்தையும் பேசிக்கிட்டு இங்கிறது கிளம்புறான். இந்த நெக்ஸ்ட் டே அந்த எஸ்ஏ மாதிரியை போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டு அவங்க முன்னாடி 4-5 பேரை நிப்பாட்டி அவனை வெட்டினவன் இதுல இருக்கிறானா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போ மாதிரி ஆமா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ அந்த எஸ்ஏ அவனுங்க கிட்ட அவனை கொல்றதுக்கு உங்களுக்கு யார் பணம் தந்தா யார் சொன்னா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அப்போ இதுல ஒருத்தன் மாதிரியை காமிச்சு இவங்க தான் அவனை கொல்ல சொன்னாங்க, பணமும் தந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றான். இப்போ மாதிரினால ஒண்ணுமே பண்ண முடியாது, பயங்கர ஷாக்கு. அப்போ எஸ்ஏ மாதிரி கிட்ட நீங்கள் எதுவும் டென்ஷன் ஆகாதீங்க, இந்த கேஸை நானே பார்த்துக்கிறேன், நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் நைட்டு நான் SMS பண்ணுவேன், அதுக்கு ரிப்ளை, கால் பண்ணால் அட்டன் பண்ணும், அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. தென் அன்னைக்கு நாள் ஈவினிங் ரோசம்மாவோட வீட்டில் பொண்ணு பார்க்குற ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்குது. இந்த பக்கம் எஸ்ஏ மாதிரிக்கு SMS பண்ணி நேரில் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. Then next day morning மாதிரி போலீஸ் குவார்ட்டர்ஸுக்கு போய் டைரெக்டாக அங்கே இருக்கிற அவனோட ரூமுக்கு போகிறாங்க. அப்படி போய் டோரை தட்டினதும் எஸ்ஏயோட ஒய்ஃபு டோரை திறக்கிறாங்க. அப்படி திறந்தது யாரு அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தா வெளியே மாதிரி இதனால இவர் பயங்கர ஷாக்கு. அப்போ மாதிரி சொல்லுங்க சார், நேராக பார்க்கணும் நீங்களே அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இப்போ இதை கேட்ட எஸ்ஏயோட ஒய்ஃபு ஹஸ்பண்டை பயங்கர கோவமாக பார்க்குறாங்க. அப்போ எஸ்ஏ ஒய்ஃபு கிட்ட அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கேஸ் விஷயம் அப்படின்ட்டு அவங்கள உள்ள அனுப்பி வைக்கிறாரு. அப்படி சொல்லி அனுப்பி வச்சுக்கிட்டு மாதிரி கிட்ட இனிமேல் மெசேஜோ ஃபோனோ எதுவுமே பண்ண மாட்டேன், இங்கேருந்து போயிரு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. இதனால மாதிரி சைலண்டாக அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. Then next day கொஞ்சம் போலீஸ் மாதிரியோட வீட்டுக்கு போய் நீ தான் அந்த பொண்ணை கொல்ல ட்ரை பண்ணியிருக்கிற, அப்படி அவனை வெட்டின கத்தியை எங்கே வச்சிருக்கிற அப்படிங்கிற மாதிரி வீடு ஃபுல்லாக தேடிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ இந்த எஸ்ஏ ஃபிக்ஸ் அப்படின்னா இந்த கேஸை மாதிரி மேலே தான் போடணும் அப்படின்ட்டு. இன்னொரு பக்கம் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற ஆந்தப்பனுக்கு சுய நினைவு திரும்புது. அப்படியே கண்ணை திறந்து பார்க்குறான். அதே டைம் அங்கே இருக்கிற எஸ்ஏ உன்னை யாரு கொல்ல ட்ரை பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அப்போ ஆந்தப்பன் என்னை கொல்லணும்னு ட்ரை பண்ணவன் யாருன்னு எனக்கு தெரியும், ஆனால் இப்போ சொல்ல மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். இப்போ இந்த எஸ்ஏ இந்த 7.5 சுயநினைவுக்கு திரும்பினதே நல்ல விஷயம் இல்லை, அதனால ஹாஸ்பிட்டலில் வச்சு மொத்தமாக முடிச்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறான். தென் இப்படியே இந்த ஃப்ளோவில் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கிறப்போ ரோசம்மாவுக்கு கல்யாணம் ஆகி அவங்களோட ஹஸ்பண்டோட வீட்டில் இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்போ ரோசம்மாவை பார்க்கறதுக்காக மாதிரி ஒரு நாள் அங்கே போகிறாங்க. அப்படி போய் எல்லாரும் பேசிட்டு இருக்கிறப்போ ஷீபா கால் பண்ணி ஒரு அட்ரஸ் சொல்லி அங்கே வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி அங்கே போனதும் ஷீபா மாதிரி கிட்ட ஆந்தப்பனுக்கு சுயநினைவு எல்லாம் திரும்பிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்படி இதை கேட்டதும் மாதிரி ஃபாஸ்ட்டாக அவனை பார்க்கறதுக்காக போகிறாங்க. ஆனால் கொஞ்சம் லேட். இங்கே வர்றப்போ அவன் டிஸ்சார்ஜ் ஆகி போயிட்டான். இதனால மாதிரி பழைய மாதிரி அவனை தேட வேண்டிய சுச்சுவேஷன். அப்படி தேடிட்டு இருக்கிறப்போ ஆந்தப்பன் கிட்ட வேலை பார்க்குற ஒரு பையன் கொஞ்சம் திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறத பார்த்து அவனை ஃபாலோ பண்றாங்க. அப்படியே ஃபாலோ பண்ணி பண்ணி ஒரு காட்டுக்குள்ள ஒரு தனி வீடு இருக்குது. மாதிரியும் அவனை ஃபாலோ பண்ணி அந்த வீட்டுக்கு போறாங்க. அங்க ஆந்தப்பன் பெட்ல படுத்திருக்கிறான். இப்போ மாதிரி இவனுக்கு ஒன்று கொடுக்கலாம் அப்படின்ட்டு நினைக்கிறாங்க. ஆனா அவனால எந்திரிச்சு நடக்கவோ உட்காரவோ முடியாது. அதே டைம் இங்க வந்து ஆந்தப்பனோட ஒய்ஃப் ஆந்தப்பன் கிட்ட உங்களை காப்பாத்துனது இந்த லேடி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்படியே அதை கேட்டதும் ஆந்தப்பனோட கண்ணுல இருந்து கண்ணீர் வடியுது. தென் ஆந்தப்பனோட ஒய்ஃப் மாதிரி கிட்ட டாக்டர் சொன்னாங்க என்னோட ஹஸ்பண்ட்னால இனிமே எந்திரிச்சு நடக்கவே முடியாதான், லைஃப் லாங் இனிமே பெட்லேயே தான் இருக்கணும் அப்படின்ட்டு சொன்னாங்கன்னு சொல்றாங்க. இப்போ இதை கேட்டதும் மாதிரிக்கு இவன் என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி சைலண்டா இங்கிருந்து கிளம்புறாங்க. தென் அப்படியே ஒரு பஸ்ஸை பிடிச்சி ரிட்டன் வீட்டுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. அதே டைம் அந்த பஸ்ல இருக்கிற ஒரு 7.5 ஸ்கூல் குழந்தைய அந்த மாதிரி டச் பண்ணிட்டு இருக்கிறான். அதை பார்த்த மாதிரி பயங்கர டென்ஷன் ஆகி நாய் அடிக்கிற மாதிரி அவனை அடிக்கிறாங்க. அந்த பெண் பண்ண விஷயம் அந்த எஸ்ஏ அராஜகமா நடந்துகிட்டதுன்னு எல்லாத்தையும் யோசிச்சு அந்த கோவத்தை எல்லாத்தையும் இவன் மேல தீர்த்துக்கிறாங்க. ஆம்பளைங்கன்னா என்ன பெரிய மத்தவனுங்களாடா, உங்களுக்கு எங்களை பாக்குறப்போ எப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி சத்தம் போட்டு திட்டி பயங்கரமா அடிச்சு அடிச்சு பஸ்ஸுக்கு வெளியே விரட்டுறாங்க. அப்படியே அந்த குழந்தைய தொட்ட கையை கீழே வச்சு ஒரு கல் எடுத்து அடிச்சு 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 அவனை சாகடி அடிக்கிறாங்க. அப்படி அடிச்சுக்கிட்டு டென்ஷன் ஆகி மாதிரி நடந்து போயிட்டு இருக்கிற டைம் அந்த ஸ்கூல் பொண்ணு கொஞ்சம் தைரியமா சிரிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுவாங்க. அப்படியே அந்த பொண்ணு போய் அந்த 7.5 அடிக்கிறா. அப்படி அவ அடிக்கிற சத்தத்தை கேட்ட மாதிரி சொசைட்டி மேல இருக்கிற தப்பு, இங்க இருக்கிற மக்கள் அப்படிங்கிற மாதிரி எல்லாரையும் யோசிச்சு சின்னதா சிரிச்சுக்கிட்டே அப்படியே நடந்து போற மாதிரி காட்டுவாங்க. இப்படி போயிட்டு இருக்கிற இந்த சீன்ல இந்த ஃபிலிம் கம்ப்ளீட் ஆகுது.
ஓகே, இதான் இந்த ஃபில்ம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.